Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், மகளிர் சுய உதவி குழுவில் மினிட்ஸ் நோட் தீர்மான புத்தகம் பேசிக்காக நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் போட்டிருந்தாங்க. பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோஸும் பண்ணிகிட்ருக்கோம், எடுத்துகிட்ருக்கோம். இதெல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தாங்க. பட் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் லைக்ஸும் வரதில்லை. லைக்ஸ் வராட்டி கூட பரவாயில்லைங்க, வியூஸும் வரதில்லை. முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே பயனுள்ள வீடியோ தாங்க. எல்லோரும் மாதிரிலாம் நம்ம மேபி சொல்ல விரும்பலை, எல்லோரும் மாதிரி வேஸ்ட்டான வீடியோஸ்லாம் நம்ம போடலைங்க. எல்லாமே பயனுள்ள தகவல்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம மகளிர் சுய உதவி குழுவில் மினிட்ஸ் நோட் எழுதுறத பற்றி போன வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புது உறுப்பினர் சேர்த்தல் மற்றும் பழைய உறுப்பினர் நீக்குதல்னு சொல்லிட்டு நம்ம எல் தீர்மானத்தில் எப்படி கொண்டு வரது அப்படின்னு சொன்னால் ரொம்பவே ஈஸி தான். ஒரு சிலருக்கு இது வந்து புரியாமல் குழப்பி குழப்பமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. நீங்கள் எப்பவும் போலவே மினிட்ஸ் நோட்டில் தேதி எழுதுவீங்க, கூட்டம் அதாவது எத்தனாவது கூட்டம்னு எழுதுவீங்க, உறுப்பினர் எண்ணிக்கை எத் எத்தனை வ வருகை புரிந்திருக்காங்க உறுப்பினர்னு எழுதுவீங்க, சேமிப்பு மொத்தம் சென்ற வாரம் இந்த வாரம் மொத்தமெல்லாம் எழுதிக்குவீங்க. அதுக்கப்புறம் கூட்டம் நடப்பது பற்றின்னு எழுதுவீங்க. இவ்வாறு குழு கூட்டம் ஆறு அதாவது மாலை ஆறு மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்டது நடத்தப்பட்டதுன்னு எழுதுவீங்க. கூ உறுதிமொழி வாசிக்கப்பட்டது அப்படின்னா உறுதிமொழி பற்றி எழுதிட்டு உறுதிமொழி வாசிக்கப்பட்டதுன்னு எழுதுவீங்க. அதுக்கப்புறம் வங்கி செல்வது பற்றின்னு எழுதி இவ்வாறு சேமிப்பு தொகை தொகையை திருமதி இவங்க வந்து வங்கி செல்வதாக தீர்மானிக்கப்பட்டதுன்னு எழுதுவீங்க. அதுக்கப்புறமா என்ன எழுதுவீங்க அப்படின்னா குழுவில் புது உறுப்பினர் சே அதாவது புது உறுப்பினர் சேர்த்துதல் மற்றும் பழைய உறுப்பினர் நீக்குதல் பற்றின்னு எழுதிட்டு இந்த பக்கம் நீங்கள் என்ன எழுதுவீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது திருமதி பாரதி அவர்கள் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக குழுவிலிருந்து விலகுவதால் அவருக்கு பதிலாக திருமதி அலமேலு மங்கை அவர்கள் நமது குழுவில் புது உறுப்பினராக சேர உள்ளார்னு சொல்லி எழுதுவீங்க. இதுவே வந்து பிரதிநிதி டூவாக இருக்காங்க, அதாவது தலைவி ரெண்டாவது தலைவியாக இருக்காங்க, மூணாவது தலைவியாக இருக்காங்க, அவங்க நீங்கிறாங்க அப்படின்னு சொன்னால் திருமதி திருமதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமதி அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏதாவது ஒரு பேர் போட்டுக்கோங்க. அவங்க வந்து நம்ம குழுவிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கிறாங்க அப்படின்னா பிரதிநிதி டூ அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களோட பேர் மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்க வந்து குடும்ப சூழ்நிலை இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளத்தினால குழுவிலேருந்து நீங்கிறாங்க, அவருக்கு பதிலாக இவங்கள வந்து நாங்கள் பிரதிநிதி டூவாக போடுறோன்னு சொல்லி எழுதுவீங்க. அதுக்கப்புறமா குழுவில் வந்து நீங்கள் புதுசாக சேர்ற சேர்ற ஆளுகிட்ட வந்து நீங்கள் சேமிப்பு வந்து பழைய ஆள் போட்டிருப்பாங்க, அவங்களோட சேமிப்பு வந்து புது ஆள்கிட்ட நீங்கள் வாங்கி ஒரு மூணாயிரம் வருது அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட நீங்கள் அப்படியே கொடுத்து செட்டில் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நோட்டில் வந்து தீர்மானம் எழுதி பேங்க்கில் எடுத்து தர மாதிரி இருக்கும். இவ்வளோதாங்க.